தேர்தல் என்றால் உண்மையாக நடந்தால் அது தேர்தல். எந்த தேர்தல் முடிவுகள் அறிவிப்பதற்கு முன்பாகவே முதலமைச்சர் அவர்கள் நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று சொல்றார். அது வரைக்கும் நான்கு தொகுதிகளிலே இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்கு கவுண்டிங். அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு நாற்பதையும் திமுக வென்று எடுத்ததுன்னு சொல்றாரு. அப்ப எதை வச்சு அவர் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா சொல்லணும். ஏன்னா விருதுநகர் தொகுதியில மிட் நைட் வரைக்கும் கவுண்டிங் போய் ஒரு மணிக்கு மேலதான் அமைச்சர் பெருமக்கள், நான் மூன்று அமைச்சர்கள் அங்கு சென்று ஒரு மணி வாக்கில மாணிக் தாகூரோட சென்று அந்த வெற்றி சான்றிதழை வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் எப்படி முன்கூட்டியே வந்து நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று எப்படி சொல்றார் என்ற கேள்வியை நிச்சயம் அவர் தான் அதுக்கான பதில் சொல்லணும். இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு அமைச்சர் பெருமக்கள் செல்வதே சட்ட ரீதியான தவறான ஒரு விஷயம். அதுவும் மதுரையில இருக்கும் ஒரு அமைச்சர் விருதுநகர் தொகுதிக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது அவங்களே அவங்களுடைய அபிஷியல் பேஜிலேயே போட்டிருக்காங்க. அமைச்சர் பெருமக்களும் மாணிக் தாகூர் அவர்களும் ஒரு மணி ராத்திரியில அங்க உட்கார்ந்து அந்த வெற்றி சான்றிதழை பெற்றதாக அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதுவே முதல் தவறு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கலெக்டர் அவர்கள் கவுண்டிங்கை நிறுத்துறார்? நீங்க கேட்கலாம், ஏன் நீங்க அங்கேயே கேட்கல, ஏன் இதை வந்து அங்கேயே தடுத்திருக்கலாமே, உங்களுடைய பவர் ஏஜென்ட்டு எங்களுடைய பவர் ஏஜென்டராக அண்ணன் வந்து கேடி பால் கேடிஆர் தான் அங்கே இருந்தார். அவர் வந்து முறையிடுகிறார், தவறு நடக்கிறது, இதை தடு நிறுத்த வேண்டும் என்று எவ்வளவோ கேட்டார். கேடிஆர் அண்ணன் கேட்கிறார், இங்க வந்து கவுண்டிங் சரியில்லை, தவறு நடக்குது, இந்த கவுண்டிங்கை உடனடியாக நிறுத்துங்கள் என்று எவ்வளவு முறையை அவர் சொல்லியிருக்காரு. நம்ம கட்சி சார்பாக, அதிமுக சார்பாக அங்கு உள்ளே இருந்த அனைத்து லாயர்ஸும் கேட்குறாங்க, இது வந்து இந்த கவுண்டிங் நிறுத்தப்பட்டு உடனடியாக ரீகவுண்டிங் போகணும் அப்படின்னு. அதுக்கு வந்து அங்கு இருந்த ஏஆர்ஓவோ ஆர்ஓவோ கலெக்டரோ செவிசாய்க்கல். அதற்கு பதிலாக மிரட்டும் தோணியில போலீஸ் ஃபோர்ஸை ஃபுல்லாக உள்ள இறக்கி, ஐஜி டிஐஜியிலிருந்து அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் உள்ள இறக்கி அங்கே வந்து ஒரு நியாயத்திற்கு செவிசாய்க்காம அவங்க வந்து கவுண்டிங்கை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பதிமூன்றாவது ரவுண்டுக்கு பிறகு அங்கு தவறுதல்கள் நடந்தது உண்மை என்று ஒட்டுமொத்த பேருமே சொல்றாங்க. அஞ்சு பாக்ஸ், அதாவது பதிமூணாவது பாக்ஸுக்கு அப்புறம் நிறுத்திட்டு பதினெட்டாவது பாக்ஸுக்கு போயிட்டாங்க இவிஎம் பாக்ஸ் கவுண்டிங். அப்போ கேடிஆர் என்ன கேட்கிறாரு, ஏன் இந்த அஞ்சு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதுக்கு சொல்லிட்டு தானே நீங்க வந்து பதினெட்டாவதுக்கு போனோம், ஏன் நிறுத்துனீங்க என்று அவர் கேட்ட பிறகுதான், அதை தடை விதித்த பிறகுதான் மறுபடியும் பதிமூன்றுல இருந்து பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இவிஎம் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதுல கவுண்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க.
அதற்கு பிறகுதான் அப்புறம் பதினெட்டு பத்தொன்பது இதுல மூன்று இவிஎம் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க. அதை ஓப்பனே பண்ணல. அதற்கு பிறகு நம்ம ஏன் அந்த இவிஎம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலை என்று முறையிட்ட பிறகு அதற்கு பிறகு அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற அந்த அந்த சீட்டு இருக்கு இல்லையா, ஓட் போட்ட சீட்டு, அதை வச்சு கவுண்டிங் பண்ணி இருபத்தஞ்சாவது ரவுண்டு வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தபால் ஓட்டு நம்ம பார்த்தோம்னா எல்லா தொகுதியிலுமே காலையிலே முதல் வேலையாக தபால் ஓட்டுகளை வந்து எண்ணிடுவாங்க. ஆனால் விருதுநகர் மட்டும்தான் எல்லா கவுண்டிங்கும் முடிச்சு மிட் நைட் வரைக்கும் தபால் ஓட்டை எண்ணுனது ஒன்லி விருதுநகர் தொகுதியில் மட்டும்தான். இது எல்லாமே நான் சொல்லும் பொழுதே இது வந்து நிச்சயமாக சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது. எப்போ முதல்வர் அவர்கள் நாளை நாம் நாற்பது தொகுதியை நாங்கள் சொன்னதுனால அவர்களுடைய அமைச்சர் பெருமக்கள் அதை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக அதிகாரிகளை நிர்பந்தப்படுத்தி அந்த கவுண்டிங்கை முறைகேடு நடத்தி நிற்பாட்டி அதை வந்து அவங்க இதை வந்து தடை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் அங்கே நடந்திருக்கிற ஒரு விஷயம்.